Pro Kabaddi season 10ல 90வது போட்டி குஜராத் ஜெயண்ட்ஸ் you Mumba. அடுத்த 40 நிமிஷங்கள் இவங்களுக்கு இடையில ஒரு ஆக்ஷன் பேக்ட் கபடிய நாம பாக்குறதுக்காக இருக்கோம். ராகேஷ் வருவாரா அப்படின்னு விஷ்ணு கேட்ட கேள்விக்கு பதில் கிடைச்சிருக்கு. ராகேஷும் உள்ள வந்தாச்சு. 7 பேர் போனஸ் எடுக்கிறேன்னு சொல்லி ட்ரை பண்ணியிருக்கார், கிடைக்குதா? இன்னும் சட்டை கலர் கொஞ்சம் கம்மியா, பிரைட்னஸ் கம்மியா வச்சிருக்காங்க, வேற ஒண்ணும் இல்லை. இப்போ வந்தாச்சு.
எலக்ட்ரிசிட்டி சேவ் பண்ணிட்டாங்க போல. பட் இப்போ திரும்ப ஒரிஜினல் பிரைட்னஸுக்கு வந்திருக்கு. பட் அதெல்லாம் முக்கியம் இல்லை, பிரைட்டா யார் இங்க விளையாடுவாங்க அதுதான் முக்கியம்.
Bonus point Gujarat Giants.
அண்ட் ரிவர்ஸ் ஃபிக்சர்ல குஜராத்துக்கு தான் வெற்றி போச்சு. 2 பாயிண்ட் வித்தியாசத்துல ஜெயிச்சிருந்தது குஜராத். இந்த போனஸ் கரெக்டா போட்டிருக்கார் ராகேஷ். ஸோ அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணியாச்சு குஜராத். You Mumba என்ன செய்ய போறாங்க இந்த குஜராத் டிஃபென்ஸுக்கு முன்னாடி என்ன செய்ய போறார் அப்படின்னு பார்க்கணும். அந்த அளவுக்கு சிறப்பான டிஃபென்ஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா கௌதம், குஜராத் வந்து ஒரு சில ஆட்டங்கள் ஒரு மாதிரி இண்டிவிஜுவல் பிரில்லியன்ஸ்ல மேட்சஸ் ஜெயிச்சாங்க. பட் ஒரு டிஃபென்ஸா அந்த solid Performance இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது.
Bonus point U Mumba.
இன்ஃபேக்ட் ஃபசல் கூட அவர் இதுக்கு முன்னாடி சீசன்ஸ்ல இருந்த ஃபார்ம்ல அவர் இல்ல.
நிச்சயமா அது அவருக்கும் தெரியும். அவரை சுத்தி இருக்கிறவங்களை எப்படியாச்சும் கொஞ்சம் மேம்படுத்த முடிஞ்சதுன்னா டீம் ஜெயிக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையில இருக்காரு. அவரும் சரி, அவங்க கோச்சும் சரி. எனக்கு என்ன டவுட்னா, ஆரம்பத்துல ஆஹா வாய்ப்பே கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களே, பிரதீக் தயா உள்ள வந்தாரு, எங்க போய் அவரை வந்து மடக்கி வெளில தள்ளி இருக்காங்க நீங்க கவனிக்கணும். தள்ளினது யாரு அப்படின்னு கவனிக்கணும். கோகுல கண்ணன்.
ஆனா அவரோட கை வந்து மிட்லைன் தாண்டி போச்சோன்ற ஒரு சின்ன டவுட் இருக்கு எனக்கு. செம தைரியமா பண்ணாரு, பிளாக் செமையான எக்ஸிகியூஷன். பட் அந்த இடத்துல என்ன ஆச்சுன்றதை பார்ப்போம். கோகுல கண்ணன் தான் வந்தார் அந்த பிளாக்குக்கு.
Raider out. Bonus plus 1 point Gujarat Giants.
குமானுக்கும் ஒரு டூ ஆர் டை ரைட்
துவாடையில பாயிண்ட் எடுக்கணும். இங்க குமானுக்கு இருக்கிற லக்ஸுரி போனஸ், அந்த போனஸ்ல பாயிண்ட்டும் கிடைச்சிருக்கா. பாலாஜி அவுட்டான்னு பார்க்கணும். பாலாஜி டேக்கிளுக்கு ட்ரை பண்ணாரு.
Raid safe.
உள்ள போனாப்ல, போனஸ் இருக்கு, பாலாஜி டச்சும் இருக்கு போலவே.
ஏன்னா அந்த அட்வான்ஸ் டேக்கிளுக்கு முயற்சி பண்ணுது பாலாஜி, அதுல டவுட் கிடையாது. But Deepak bonus +2ங்க.
Raider safe. Bonus plus 2 points U Mumba.
அதாவது jersey number 5 Sombir, jersey number 9 Deepak Singh plus bonus. Super ரேடே எடுத்திருக்காரு.
குமான் டச் பண்ணல, குமான தான் இவங்க டச் பண்ணிருக்காங்க. அரை மனசோட நீங்க டிஃபென்ஸுக்கு போக கூடாதுங்க. பிரதீக் தயா டச் இருக்கு, கார்னர்ல டச் இருக்கு.
அரை மனசோட எதுவும் செய்யக்கூடாது கௌதம். வாழ்க்கை மாறுதான் கபடியும், கபடி மாறுதான் வாழ்க்கையும்.
Raider safe. 1 point Gujarat Giants.
பாருங்க தத்துவம் பாருங்க, உங்க பக்கத்துல உட்காந்து என்ன நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன் பாருங்க.
Jersey number 49 out.
நல்ல தத்துவமா சொன்னாங்கன்னா பரவாயில்ல.
இதுதாங்க தேவை. எக்ஸாக்டா இதுதான் பண்றாங்க. அதாவது ஒரு ஹாஃப்ல நீங்க வந்து ஒரு 13 நிமிஷம் போனதுக்கு அப்புறம் திடீர்னு சொல்லிட்டு ஒரு சப்ஸ்டிடியூஷன் சோனுன்ற ஒருத்தர் உள்ள கொண்டு வராங்க.
Raider safe. 1 point Gujarat Giants. Jersey number 11 out.
டக்குன்னு பார்த்தா அவர் பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுக்க ஆரம்பிக்கிறாரு.
Right.
சீசனோட ஆரம்பம் எனக்கு தெரிஞ்சு மூணாவது நாள் அந்த மேட்ச் நடந்தது. இங்க எவ்வளவு பாயிண்ட்ஸ் என்ன ஆரம்பிச்சாச்சு. சூப்பர் ரைடு தான் நினைக்கிறேன். பல புள்ளிகளோடு போறார் சோனு.
யூமும்பா மீண்டும் இந்த சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்ல இருந்து வெளில வர முடியாம தவிக்கிறதை இங்க பாக்குறோம்.
Raider safe. 3 points Gujarat Giants.
ஒரு சான்ஸ் கிடைச்சு சரியான ஒரு ரைடர் உள்ள வந்து எங்கேயாவது ஒரு கேப் கிடைச்சதுன்னா அவங்கள வீழ்த்த முடியுன்றதை காமிச்சுக்கிட்டு இருக்காங்க.
எக்ஸாக்ட்லி ஆரம்பத்துல அந்த black, அதுக்கப்புறம் அந்த support எல்லாத்தையும் உடைச்சு தூக்கி எரிஞ்சு அந்த பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு சோனு.
Substitution Gujarat Giants. Please come. Please come.
அந்த வேகம் தெரிஞ்சு இதுதான் தேவை குஜராத்துக்கு.
10 out, 20 in.
வந்து இந்த மாதிரி மல்டிபிள் பாயிண்ட்ஸ் எடுக்கக்கூடிய திறமை வாய்ந்த ரேடர்ஸ் தேவைப்பட்டது. நான் இருக்கேன் மிஸ் அப்படின்னு உள்ள வந்து கலக்கி இருக்காரு. செமங்க.
நம்ம 3 நினைச்சோம், 3 இல்ல கண்ணு 4 அப்படின்றாங்க. நான் 3 பாயிண்ட் போயிடுச்சு, பரவாயில்ல.
4 points Gujarat Giants.
இப்பதான் சொன்ன மாதிரி இருக்கு 4 புள்ளிகள் வித்தியாசம்னு. குமான் சிங் நிச்சயமா இனிஷியேட் பண்ண மாட்டார். எதிரில் இருக்கிற டிஃபெண்டர் தான் அந்த இடத்துல மோதுறதுக்கு பார்க்கணும். இல்ல எம்டி ரைடா சோனுவை திருப்பி அனுப்பணும். சான்ஸ் இருக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்து அவரை மடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சூப்பர் டேக்கிளுக்கு சான்ஸ் இருக்குமா? ஏன்னா சூப்பர் ரைடு போட்டவரை சூப்பர் டேக்கிள் மடக்க முடிஞ்சா 2 பாயிண்ட் வந்து சேருதுங்க.
Raider out. Super tackle.
ஸ்பெஷலான 2 பாயிண்ட் பதிலடி இங்க Gujarat Giants கிட்ட இருந்தும்.
2 points U Mumba.
இங்க இவர் ஃபிட்டா இருந்தாருன்னா ஃபுல் மேட்ச் ஆட வச்சிருக்க வேண்டியது. அமீர் முகமது ஜாஃபர் தனேஷ் ஆல் அவுட்டை சேவ் பண்ணி ஆகணும். சுரேந்தருக்கு பதிலா உள்ள ஒரு ரேடரா அமீர் முகமது ஜாஃபர் தனேஷ் வந்திருக்கார். வேகத்துல எந்த குறைவும் இல்ல. காயம் காரணமாக பல ஆட்டங்களில் ஆடாத அமீர் முகமது ஜாஃபர் தனேஷ் இந்த வாட்டி இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாததுனால டாக்கிள் பண்ணி பெஞ்சுக்கு அனுப்பியாச்சு. ஆல் அவுட்டை நிகழ்த்தி இருக்காங்க Gujarat Giants அணி.
Raider out. Bonus point U Mumba. All out 1 plus 3 points Gujarat Giants.
ஆரம்பத்தில் ஒரு சில சறுக்கல் இருந்தாலும் குஜராத் பலமா ஆட்டத்துக்குள்ள வந்திருக்காங்க.
All in U Mumba.
நிச்சயமா எனக்கு தெரிஞ்ச விஷயம், இவங்க இந்த ஆல் அவுட்டை தவிர்த்து இருந்திருக்கலாம் கொஞ்சம் யோசிச்சிருந்தாங்கன்னா. இந்த இன்னொரு பாயிண்ட் போகாம இருந்துச்சுன்னா மேபி இன்னொரு சூப்பர் டேக்கிள் ட்ரை பண்ணி பார்த்துருந்துருக்கலாம். ஏன்னா அந்த ஹாஃப் டைமுக்கு நெருக்கத்துல இருந்தாங்க. பட் கொஞ்சம் இம்பல்சிவான முடிவு அந்த இடத்துல.
போனஸ் கேட்டிருந்தாலும் பர்த்திக்கு அந்த bonus கிடைச்சிருக்கு.
Bonus point Gujarat Giants.
கொஞ்சம் லேட்டா கொஞ்சம் யோசிச்சு அந்த டிசிஷன் கொடுத்திருக்காரு நம்ம அண்ணன் குமரேசன் அவர்கள். ரொம்ப க்ளோஸா போய்கிட்டு இருந்த பேட்டில் 3 பாயிண்ட் வித்தியாசத்துல Gujarat lead எடுத்திருக்காங்க.
Half time.
அதுக்கு காரணம் அந்த ஆல் அவுட்டை நிகழ்த்தினது தான்.
Change the court.
ஸோ முதல் ஹாஃப் 20 குஜராத் 17 யூமும்பா. அடுத்த 20 நிமிஷம் ஆட்டத்துக்குள்ள திரும்ப வர்றதுக்கு என்ன செய்ய போறாங்க யூமும்பா, அதுதான் நம்ம பார்க்கணும். 11 to 20 catch up பண்ணிட்டு லீடையும் எடுத்தாச்சு குஜராத். ஸோ 3 பாயிண்ட்ஸ் தான் பெரிய வித்தியாசம் கிடையாது. ரொம்ப நேரமா துடிச்சுக்கிட்டு இருக்காரு, சொல்லிதான் தொலையும்.
அதான் வித்தியாசமே கிடையாதுங்கிற. எனக்கு ரெண்டுமே சிவப்பா தெரிஞ்சுதுங்க.
Bonus point U Mumba.
குஜராத்துக்கும் சிவப்பு, யூமும்பாக்கும் சிவப்புன்னு எப்படிங்க?
ஏதோ ஒரு பெரிய காமெடி நினைச்சுக்க நீங்க சொல்ல நினைச்சீங்க இவ்வளவு நேரம்.
இல்லைங்க, நான் ஒரு செகண்ட் யோசிக்கிறேன் எது ரெண்டுமே சிவப்பாவே இருக்கு அப்படின்ட்டு.
கரெக்ட் தான். சரி, வந்துருவோம் கபடிக்கு. அடுத்த 20 நிமிஷம் என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாயிண்ட்ஸ் எடுத்து குஜராத் ஜெயண்ட்ஸ் இந்த லீடை தக்க வைப்பாங்களா, இல்ல யூமும்பா பலமா உள்ள வர போறாங்களா?
1 point Gujarat Giants.
ஆனா இந்த மாதிரி Out ஆகும் போது கொஞ்சம் கஷ்டம் தான், அந்த கம்பேக் டிஃபிகல்ட்டா இருக்கும்.
Jersey number 49 out.
என்ன மாதிரி ஒரு கிக்கு பிரதீக் கிட்ட விஸ்வந்த் மேல செம்ம சான்ஸ், இந்த டுப்கியை போட்டு எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க.
Raider out. 1 point Gujarat Giants.
வாய்ப்பில்ல ராஜா அப்படின்னு Jafar Dinesh நம்ம பாம்பே தினேஷை வெளில அனுப்புறாங்க.
தோல்வியிலையும் டைலையும் அவரோட பர்ஃபார்மன்ஸ் இருந்திருக்கு. பட் வெற்றி அப்படின்ற ஒண்ணு வேணும்னா யூமும்பா பல ரைடர்ஸ், இன்ஃபேக்ட் அட்லீஸ்ட் ஒரு சாலிடான செகண்டரி டெர்ஷரி ரைடர்ஸை இறக்கி ஆகணும்.
இவங்க பண்றது ஒன்னே ஒண்ணுதாங்க, ஒரு வாத்து முட்டை போடுதுன்னு சொல்லிட்டு வாத்தையே மொத்தமா ஆம்லெட்டா போட்டுருக்காங்க.
1 point Gujarat Giants. Jersey number 49 out.
எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நேரத்துக்கு தாங்க முடியாது குமானால. இங்க பிரதீக் தையா கலக்கலாம் மீண்டும். போன முறை விஸ்வந்த் மேல எப்படி ஒரு கிக்கு மூலமா பாயிண்ட் எடுத்தாரோ அதே மாதிரி
விஸ்வந்த் இன்னைக்கு தொடர்ந்து அவுட் ஆகிட்டு இருக்காரு. 4 வாட்டி, இன்ஃபேக்ட் கரெக்டா 4 வாட்டி டேக்கிள் ட்ரை பண்ற சமயத்திலயும் இல்ல பின் வாங்குற சமயத்திலயும் இன்னைக்கு அவுட் ஆகி பெஞ்சுக்கு போயிருக்காரு. அனுப்பியிருக்காங்க குஜராத்தோட ரைடர்ஸ். அந்த பிளான் ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
டிஃபென்ஸ்லயும் அவர்கிட்ட இருந்து பாயிண்ட் வரல, ஒண்ணுதான் கிடைச்சிருக்கு. எப்பா ரொம்ப நேரம் கழிச்சு இந்த மாதிரி ஒரு ஏரியால இவரை டாக்கிள் பண்ண முடியும் அப்படின்னு யூமும்பா கண்டுபிடிச்சிட்டாங்க சார். அதுல நல்ல விஷயம் 2 பாயிண்ட்.
Please go back.
Exactly 3 அல்லது அதுக்கு குறைவான டிஃபெண்டர்ஸ் ஒரு டாக்கிள் செஞ்சாங்கன்னா அதுக்கு பேர் சூப்பர் டாக்கிள். 2 புள்ளிகள் கிடைக்கும். முகிலன் தான் அந்த டாக்கிளுக்கு காரணமா இருந்தார். ஆரம்பத்துல அந்த பிளாக் போட நினைச்சது முகிலன். அண்ட் அதுக்கப்புறம் சப்போர்ட்டும் சரியான நேரத்துல வந்ததன் காரணமாக 2 புள்ளிகள்.
குமான் அவுட்ன்றாங்க.
Raider out. Super tackle. 2 points. U Mumba. One defender out of bounds. 1 point Gujarat Giants.
Fazal இதாங்க சொல்லியிருக்காரு, Hyder அலி எக்ராமிய நிச்சயமா வந்து அடுத்த ஸ்டார்டிங் 7ல வைக்கணும் அப்படின்னு அவங்க கோச் சொல்லணும்னா இந்த இடத்துல பாயிண்ட் வேணும். அவருக்கு போனஸ் ட்ரை பண்ணி பார்த்த மாதிரி இருந்துச்சு, அதுதான் கேட்கிறாரு. ஆனா சோம்பீர் விடமாட்டேன்னு சொல்லி காலை தூக்கிட்டார்.
Raider out. 1 point Gujarat Giants.
So கம்பேக்குக்கான முயற்சின்றது ஒரு ரேடர் பல புள்ளிகள் எடுத்தா அது வரும். பட் இந்த இடத்துல ஒரு போனஸ் ட்ரை பண்ற சமயத்துல போனஸ் கரெக்டா போடல, ஆங்கிள் ஹோல்ட் கரெக்டா போடப்பட்டது. அதன் காரணமாக ஹைதர் அலி இக்ராமி பெஞ்சில்.
Raid.
அண்ட் அந்த பாயிண்ட் டிஃபரன்ஸ் அதே 4 பாயிண்ட் டிஃபரன்ஸ் தான். பட் அந்த 4 பாயிண்ட் டிஃபரன்ஸ் 2 பாயிண்டா குறைக்கலாம். யூ மும்பா இந்த டாக்கிள் சக்சஸா கரெக்டா பண்ணாங்கன்னா 2 பாயிண்ட் கிடைக்கும். அண்ட் சக்சஸா பண்ணிருக்காங்க. செமையான டாக்கிள் பிரதீக் தையா, செமையான effort Mugilan Shanmugam.
Raider out. Super tackle. 2 points.
U Mumba.
இன்னைக்கு வருதுங்க முகிலன் சண்முகத்துக்கு 5 பாயிண்ட்ல அதை விட அதிகமாவே வரப்போகுது. ஏன்னா முயற்சியில ஒன்னே ஒண்ணுதான் மிஸ் ஆச்சு. இங்க பாருங்க, முழு மனசோட இறங்குனாரு, வெயிட்ட போட்டார் அந்த ஆங்கிள் மேல.
Raid.
நகர்றதுக்கு வாய்ப்பு இல்ல. சுரேந்தரோட சப்போர்ட் முகிலன் சண்முகம் என்கிற மூசா கலக்கிட்டார் ராசா.
தேவையில்லாம மல்டிபிள் பாயிண்ட்ஸ் விட்டு கொடுக்க கூடாதுன்ற எண்ணம் இருக்கும். ரொம்ப டிஃபிகல்ட் இந்த மாதிரியான சிச்சுவேஷன்ல ரேடுக்கு வந்து பாயிண்ட்ஸ் எடுக்கிறதுன்றது கடினம். அதன் காரணமாக இங்க அவுட் ஆயிருக்காருங்க.
Time out,
Bonus point. U Mumba.
bonus கொடுப்பாங்க. ஆனா 20 30 செகண்ட் இல்லைங்க, 30 செகண்ட் முடியறதுக்கு முன்னாடி வந்துட்டாரு.
இல்ல அதுதான், அது வந்துட்டாரு. இல்ல 30 செகண்டுக்குள்ளே வந்துட்டு அதனால இப்ப அப்பவே அவுட் ஆயிருந்திருக்கலாம். இப்ப கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா அந்த ஆல் அவுட்டை கொஞ்சம் postpone பண்ணாலும் இந்த ஆல் அவுட்டை தவிர்க்க முடியல.
All out, 1 post 3 points. Gujarat Giants.
All out ஆனதுக்கு அப்புறம் all in UltraTech all out.
Ali U Mumba.
ரொம்ப நேரமா அதை அவாய்ட் பண்ண நினைச்சிருந்தாலும் அதை அவாய்ட் பண்ண முடியல. சாலிடான ரீடர்ஸ் இல்லாதது யுமும்பாவுக்கு ஒரு பிரச்சனையா தொடருது.
Substitution.
பாயிண்ட் வரும் அப்படின்றதுதான் அங்க காமிச்சிருக்கார். இங்க சான்ஸ் வாய்ப்பு இருக்க, மல்டிபிள் பாயிண்ட்ஸ் 2 தானா
Raid safe 2 points.
வந்துட்டாங்க.
U Mumba. Jersey number 5 and 3 out.
35-42
அந்த 7 பாயிண்ட் வித்தியாசத்தில் ஆட்டத்தை முடிச்சால் ஒரு பாயிண்ட் ஆறுதல் பரிசாக ஒரு பாயிண்ட் தரப்படும். அந்த ஒரு பாயிண்ட் யுமும்பாக்கு கிடைக்குமான்னு பார்க்கணும். ஏன்னா லாஸ்ட் ரேடுக்கு உள்ள வர போறது குஜராத்.
U Mumba challenge bonus plus 2 points. Our decision only 2 points. Please review.
Review இழந்துருவாங்க, அதுல சந்தேகம் இல்லை. அதாவது ரிவ்யூ வச்சுக்கிட்டே நான் வீட்டுக்கு எடுத்துட்டா போக முடியும் அப்படின்னு சொல்லி அந்த ரிவ்யூ எடுத்திருக்காங்க. பாருங்க, லைன் மேலதான் அந்த கால் இருக்கு. அண்ட் காலு மறுகால் காத்துலயும் கிடையாது லைனை தாண்டும் பொழுது. பட் என்னதான் super 10 எடுத்தாலும் டீமோட வெற்றிக்கு இல்லையே அப்படின்றது ஒரு வருத்தமா இருக்கும்.
Okay, thank you. Review unsuccessful. 2 points.
ஸோ எதிர்பார்த்த மாதிரியே Unsuccessful review தான்.
U Mumba. Captain, no more reviews. Your review is over.
2 புள்ளிகள் மட்டுமே கிடைச்சிருக்கு.
35-42 கடைசி நொடிகள். ராகேஷ் சைலண்டா அந்த பக்கம் நின்னு டீ சாப்பிட்டு வரலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. 7 7 பாயிண்ட் இருந்துச்சுன்னா போதும், அவங்களுக்கு சரியா இருக்கும். அவசரப்படாதீங்க, அந்த ஒரு பாயிண்ட் வேணும் உங்களுக்கு. ஐயா என்னங்க நீங்க பேசாம இருந்திருந்தாருன்னா வேற மாதிரி இருந்திருக்கும். சுரிந்தர் அதுலயும் ஒரு பாயிண்ட விட்டாரு, அந்த வர வேண்டிய ஒரு பாயிண்ட்டும் போச்சு.
Raid safe 2 points, please.
காலி ஆயிருக்கு இந்த இடத்துல.
Raid safe 2 points.
2 பாயிண்ட்டுங்க, நம்ம ஒண்ணு நினைச்சோம், 2 point.
Gujarat Giants. Jersey number 5 and 9 out.
ஏங்க போற போக்குல அந்த டேக்கிள் பண்ணி பாயிண்ட் எடுக்க ட்ரை பண்ணீங்க, அதெல்லாம் ஓகே. இதுல இப்ப என்ன ஆயிருக்குன்னா Point விட்டு கொடுத்து அந்த ஒரு வர வேண்டிய அந்த ஒரு பாயிண்ட்டும் வராதே.
Match over.
ஃபசலோட ஸ்மைல், அந்த புன்னகை நம்ம பாக்குறோம். அண்ட் why not அப்படிப்பட்ட ஒரு ஆட்டத்தை ஆடி இருக்காங்க. அந்த ஒரு பாயிண்ட்டும் விட்டு கொடுக்கல, ஆறுதல் பரிசும் இல்ல. சோ கடைசியாக யூமும்பா இந்த ஒரு ஆட்டத்தையும் சேர்த்து 7 ஆட்டங்களாக வெற்றி அறியாத ஒரு அணியா இருக்காங்க. 7 கேம்ஸ் வின்லெஸ் யூமும்பா. அதுல 2 டை இருக்கு, அதுதான் ஒரு ஆறுதல். அண்ட் இந்த ஆட்டத்துல அந்த ஒரு பாயிண்ட்டும் வரல. சோ இப்போ அந்த பேனிக் பட்டன் பிரஸ் பண்ண வேண்டிய நேரம் வந்தாச்சு. அடுத்த ரவுண்ட் பிளே ஆஃபுக்கு போகணும்னா யூமும்பா பல சேஞ்சஸ் டீமுக்குள்ள கொண்டு வந்தே ஆகணும்.